வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எப்போது டிஸ்சார்ஜ்? வெளியான முக்கிய தகவல். மகிழ்ச்சியில் திமுக தொண்டர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. அனைத்து கட்சிகளும் தற்போது தீவிரமான தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டன. அந்த வகையில் திமுக சார்பாகவும் மின்னலுலகத்தில் தேர்தல் பணிகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்களே களத்தில் இறங்கி தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வந்தார். இப்படிப்பட்ட நிலையில்தான் கடந்த வாரம் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது.
அதாவது
அதாவது திடீர் தலைச்சுற்றல் காரணமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
அதன்படி
அப்படி கடந்த 21ஆம் தேதியிலிருந்து தற்போது வரை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மருத்துவமனையில்தான் சிகிச்சை பெற்று வருகிறார். பல்வேறு கட்ட பரிசோதனைகள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மேற்கொள்ளப்பட்டதாகவும் இதற்கு இதய துடிப்பில் சில வேறுபாடுகள் இருந்தது கண்டறியப்பட்டதாகவும் அதன்படி ஆஞ்சியோகிராம் பரிசோதனையும் மேற்கொள்ளப்பட்டதாகவும் மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
முதலமைச்சர்
இந்த நிலையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அனைத்து பரிசோதனைகளும் சிகிச்சைகளும் நிறைவடைந்து விட்டதாகவும் அவர் நல்ல உடல்நலத்துடன் இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மருத்துவமனையில் இருந்து கொண்டே கடந்த 2 நாட்களாக அரசு அலுவல் பணிகளை மேற்கொண்டு வந்தார். இப்படிப்பட்ட நிலையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பூர்ண குணமடைந்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி நாளை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீடு திரும்ப இருப்பதாக கூறப்படுகிறது. வீடு திரும்பினாலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை 2-3 நாட்கள் ஓய்வெடுக்குமாறு மருத்துவர்கள் அறிவுறுத்தியதாகவும் கூறப்படுகிறது.
வீடு அதன்படி
அதன்படி நாளைய தினம் மீண்டும் வீடு திரும்பும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஓரிரு நாட்களுக்குள்ளாக மீண்டும் மக்கள் பணியில் ஈடுபடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஓரிரு வாரங்களுக்கு வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை தவிர்ப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்னும் அதே சமயம்
சமயம் அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறங்குவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அதாவது
அதாவது தற்போது எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
அவர்
அவர் திமுக மீது பல்வேறு விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்து பொதுமக்கள் மத்தியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
இதனால்
ஆனால் அதற்கு பதிலடி தரும் வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் விரைவில் பிரச்சாரத்தில் ஈடுபட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கடந்த
ஒரு வாரமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது பூர்ண உடல்நலத்துடன் இருப்பதாகவும் நாளை தினம் வீடு திரும்ப இருப்பதாகவும் கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தற்போது.